Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பட்டி அல்வா சுவையில் உளுந்தங்களி. பெண்களுக்கு கர்ப்பப்பையை வலுவடைய செய்து எலும்பு வலுவடைய செய்கிறதால பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கை கால் மூட்டு வலியை குணப்படுத்துது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பெண்களுக்கு இடுப்பெலும்பு வலியிலேருந்து நிவாரணம் தரக்கூடியதாக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கருப்பு உளுந்து நல்லா கழுகுனதுக்கு அப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி விரித்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. கிளாத்தை நாலாக மடித்து அதுக்கு மேலே இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்கன்னா ஈஸியாக ஈரம் போயிடும். பேனுக்கு மாற்றி வறுத்தெடுத்துடலாம். முதல்ல மிதமான தீ அல்லது தீ அதிகமான தீயில வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. பூ பெய்திய பெண்களுக்கு மாதவிடா காலங்களில் அதை கொடுத்து வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. உளுந்தில் உள்ள ஈரத்தன்மையெல்லாம் போயிருக்கு. இனி மிதமான தீ அல்லது குறைவான தீயில வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டிருக்கு, நிறம் மாறி நல்ல வாசனை வருது. வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கடக்குன்னு உடையணும். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே பேனில் கால் கப் கருப்பு கவுனி அரிசி. உங்கள்கிட்ட கருப்பு கவுனி அரிசி இல்லைன்னா கால் கப் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வறுத்தெடுத்துக்கோங்க. பச்சரிசி மாதிரி நல்லா பொரிஞ்சு வராது. இந்த மாதிரி லேசாக பொரிய ஆரம்பிச்சதும் தீயை ஆஃப் பண்ணிடலாம். உளுந்தோடவே சேர்த்து ஆற வச்சிடலாம். சூடாக இருக்கும்போதே மூணு ஏலக்காய் இதில் சேர்த்து வச்சுருங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இனி இதை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஸ்மூத்தாக இருந்தால் தான் களி நல்லா அல்வா டேஸ்ட்டில் வரும். ஜலிச்சு வச்ச மாவுலேருந்து ஒரு கப் மட்டும் எடுத்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய மாவை ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ களி தேவைப்பட்டாலும் செஞ்சுக்கலாம், அல்லது இந்த மாவில் கூழ் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவு கருப்பட்டி அல்லது மண்டை வெல்லம். நான் ஒன்றரை கப் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு தண்ணி. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். தூசி துரும்பு இருக்கும், அதுக்காக தான் பாகு காய்ச்சி வடிகட்டி எடுக்கிறோம். எந்த பேனில் களி செய்கிறோமோ அந்த பேனில் ஒரு கப் அளவு மாவு, ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி சூடானதுக்கப்புறமா மாவை சேர்த்திங்கன்னா சில சமயங்களில் கலந்து கிடைக்காது. நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி குறைவான தீயில வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. மாவு சூடாக ஆரம்பிச்சதும் அடிப்பகுதியில் கெட்டியாக ஆரம்பிக்கும். கலந்து விட்டுக்கோங்க. கூடுதலும் அடிக்கனமான பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரம் பயன்படுத்திக்கோங்க. சீக்கிரமாகவே மாவு கெட்டியாகி வந்திருக்கு. ஏன் இதில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த பாகு சேர்த்துடலாம். கூடுதலும் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டிலையும் நிறைய கால்சியம் சத்து இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு கெட்டியாக ஆரம்பிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்க்கணும். நான் ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதும் ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்கும். தீயை ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. கெட்டியாக ஆரம்பிச்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மூடி வைக்காம இனி கலந்து விட்டுக்கலாம். குறைவான தீ அப்பப்போ மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் உள்ளே இழுத்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அல்வா பதம் வந்ததும் எண்ணெய் எல்லாம் வெளிவிட ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் எல்லாம் வெளிவிட ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட முக்கால் கப் எண்ணெய் தேவைப்பட்டிருக்கு. மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. உங்களுக்கு செக் பண்ணி பார்க்கணுன்னா இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும் போதே தெரியும். அல்லது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கையில் தண்ணி தொட்டு இந்த மாதிரி சுருட்டி பார்க்கும்போது சுருண்டு வரும். சரியான பதத்தில் இருக்கு. தீயை ஆஃப் பண்ணிடலாம். மணமும் சுவையும் அப்படியே கருப்பட்டி அல்வா மாதிரியே இருக்குது. சாப்பிடும்போது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெயோட சாப்பிடணும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.